வணக்கம் நண்பர்களே, தேனி மாவட்டம் கம்பம் பகுதியிலிருந்து உங்கள் பட்டு விவசாயி பிரதாப் பேசுகிறேன். நம்மளுடைய ஃபிஃப்த்து பேட்ச் கடைசி வரைக்கும் நம்ம வெற்றிகரமாக கொண்டு வந்திருக்கோம். நாலாவது மோல்டிங்க்கு அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பன்னெண்டு இறை சாப்பிடும் ஆறு நாள். இது வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டரை இறை சாப்பிட்ருக்கு, சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு நல்லா இரைகள் சாப்பிட்ருக்கு நண்பர்களே. இப்போ பார்த்திங்க அப்படின்னா பன்னெண்டு பன்னெண்டு இரையோடு எப்படி இருக்குது. பன்னெண்டு இதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு அரை இறை வச்சுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வளையலை வெற்றிக்காய் வளையலை வந்து வெற்றிகரமாக மேலே விரித்து விட போகிறோம் நண்பர்களே. ஏன் அப்படின்னா பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல பார்த்திங்க அப்படின்னா பட்டு கூடு வந்து கட்ட ஆரம்பிச்சிருச்சு. பட்டுக்கூடு பார்த்திங்க அப்படின்னா கூடாவே கட்டியிருக்கு, சரிங்களா? அந்த ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் நம்ம கண்டிப்பாக வந்து இரை வைக்கணுன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பட்டுப்புழு வளர்ப்பில். சில பேர் அந்த லைட்டாக பழுப்பு தன்மை வந்தது உடனே வச்சுருவாங்க, நூல் ஆஸ் கட்டினதுக்கப்புறம் வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஒரு சில இடங்களில் ஒவ்வொரு ரேக்லேயும் செக் பண்ணி பார்க்கணும், கூடு கட்டியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. முழுமையாக கூடு வடிவத்தில் கட்டியிருக்கிற வரைக்கும் நம்ம இரைகள் கொடுத்து நம்ம அதுக்கப்புறம் நம்ம மேலே வெற்றிக்காய் வலைகளை விரிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எல்லா புழுக்களுமே பார்த்திங்க அப்படின்னா கம்பல்சரி கூடு கட்ட ஆரம்பிக்கும். இல்லை அப்படின்னா சில புழுக்கள் வந்து இரை பற்றாமல் அப்படியே வந்து சுருக்கம் ஏற்பட்டு இறந்து இருக்கிற கூடு கட்டின புழுக்களை எல்லாத்தையும் டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சிரும், நிறைய டேமேஜ் பண்ண ஆரம்பிச்சிரும் நண்பர்களே. அதனால இரை வந்து கடைசி வரைக்கும் நல்லபடியாக கொடுக்கணும். நம்ம அந்த ஆறு நாள் கொடுக்குற இரையில தான் அதோட கூடே வந்து கட்டப்போகுது. அது எப்போ சில்க்கு அதுக்கு உருவாகுது அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த ஆறு நாளில் தான் உருவாகி அது வந்து ப்ராசஸ் பண்ண ஆரம்பிக்கும் நண்பர்களே. அதனால் கடைசி வரைக்கும் நம்ம இரைகள் வந்து கம்பல்சரி கொடுத்தாகணும், சரிங்களா? அதோட வயிறு ஃபுல்லாக நம்பு நம்மளே அதுவாக மாறும், அதுவாக பக்குவத்துக்கு மாறி பழுப்பு நிற பழுப்படித்து மேலே வாயை தூக்கி ஆஸ் வைக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். அந்த மாதிரி தருணங்கள் வரைக்கும் நம்ம வந்து இலைகளை கண்டிப்பாக நம்ம கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுத்தோம்னா நம்மளுக்கு எல்லா புழுக்களுமே பார்த்திங்க அப்படின்னா கூடு கட்டுற தன்மையை வந்து அடைஞ்சிரும். எந்த புழுவுமே வந்து டேமேஜும் பண்ணாது. ஸோ நம்மளுக்கும் ரிசல்ட்டு நல்லபடியாக கிடைக்கும் நண்பர்களே. ஸோ நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு சில இடத்துல கூடு கட்டியிருக்கு, இருந்தாலும் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா இருக்கிற புழுக்காண்டி பதிமூணாவது இரை வந்து நம்ம கம்பல்சரி கொடுக்க போகிறோம் நண்பர்களே. பதிமூணாவது இரை வந்து ஃபுல்லாகவே கொடுக்க போகிறோம். அதாவது எப்படி நம்ம இதுக்கு முன்னாடி இவ்வளோ அடர்த்தியாக வச்சு கொடுத்தோமோ அதே மாதிரி கொடுக்க போகிறோம். கொடுத்ததுக்கப்புறம் தான் நம்ம வெற்றிக்காய் வலைகளை மதியத்துக்கு அப்புறம் விரிச்சிருக்கோம். மதியத்துக்கு அப்புறம் விரிக்கும் போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா பகுதி இலைகளை சாப்பிட்டு பகுதி இலைகளை சாப்பிடாம இருந்துச்சு. ஸோ அந்த சாப்பிடாத இலைகள்லாம் நம்ம வந்து அங்கங்கே வச்சு கிளறி விட்டுட்டு வச்சு மேக்கப் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே தான் நம்ம வந்து வெற்றிக்காய் வலைகளை விரிச்சிருக்கோம் நண்பர்களே. ஸோ அப்போ வந்து சாப்பிட்ட புழு சாப்பிடாத புழு மிச்சம் இருக்க இலைகளை சாப்பிட்டு இந்த வெற்றிகரமாக வெற்றிக்காய் மேலே ஏறிணுன்ற ஒரு தைரியத்தில் நம்ம வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ரெண்டு புழுக்கள் வந்து பார்த்திங்கன்னா மேலே வெற்றிக்காய் வலை மேலே ஏறி இருக்குது. காலையில் போய் பார்க்கும்போது கண்டிப்பாக தெரியும் எத்தனை பர்சன்டேஜ் புழு. அந்த வீடியோவையும் நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஜீரோ பர்சன்டேஜாக மட்டும்தான் மேலே புழுக்கள் வந்து மேலே ஏறி இருக்குது. என்ன தான் நம்ம கரெக்டான நேரத்தில் வெற்றிக்காய் வலைகள் விரித்தாலும் கண்டிப்பாக இலையில் கட்டுற கூடுகள் கண்டிப்பாக இலையிலே தான் கட்டும் நண்பர்களே. அதை ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அதை நம்ம லேபர் வச்சு கண்டிப்பாக கஷ்டப்பட்டு எடுத்து தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. ஸோ நம்மளுக்கு இப்போ இந்த ஃபிஃப்த்து பேட்சில் எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்குதுன்ற விஷயத்தையே நான் உங்களுக்கு வெளிப்படையாக தெரிவிக்கிறேன் நண்பர்களே. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நாளைய வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன் நண்பர்களே. அனைத்து பட்டு விவசாய உறவுகளுக்கும் புதிதாக வரக்கூடிய பட்டு விவசாய நண்பர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.